சங்கீதம் பதினொன்று நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன் நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சியை போல உன் மலைக்கு பறந்து போ என்று இதோ துன்மார்க்கர் வில்லை வளைத்து செம்மையான இருதயத்தார் மேல் அந்தகாரத்தில் எய்யும்படி தங்கள் அம்புகளை நானிலே தொடுக்கிறார்கள் அஸ்திவாரங்களும் நிர்மூலமாகிறதே நீதிமான் என்ன செய்வான் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது அவருடைய கண்கள் மனுப்புத்திரரை பார்க்கிறது அவருடைய இமைகள் அவர்களை தருகிறது கர்த்தர் நீதிமானை தருகிறார் துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது துன்மார்க்கர் மேல் கண்ணிகளை வருஷிக்க பண்ணுவார் அக்கினியும் கந்தகமும் கடுங்கோடை கொந்தளிப்பும் அவர்கள் குடிக்கும் பாத்திரத்தின் பங்கு கர்த்தர் நீதி உள்ளவர் நீதியின் மேல் பிரியப்படுவார் அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கியிருக்கிறது ஆமேன் ஆமேன்